Hi viewers, welcome to my channel. This is Dr. Rajalakshmi Parthasarathy here. இன்னைக்கு இந்த video topic, can we reduce our blood sugar while sitting? இது ஒரு இன்ட்ரெஸ்டிங் டாபிக். உட்காந்துக்கிட்டே blood sugar levels குறைக்க முடியுமா அப்படிங்கிற ஒரு கொஷின் தான். முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஒரு ரிசர்ச்சில், ஹூஸ்டனில் ஒரு ரிசர்ச் பண்ணியிருக்காங்க. That is soleus push-up அப்படிங்கிறது பண்ணணும் அப்படின்னு சொன்னால் blood sugar level குறைக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆக்சுவலாக என்ன கான்செப்ட் அப்படின்னா, இப்போ நம்ம பாடியில் our body stores glucose in a glycogen form in the muscle cell. So muscle செல்லில் கிளைக்கோஜனாக அது ஸ்டோர் ஆகுது. ஓகே, இப்போ நம்ம வந்து எக்ஸசைஸ் பண்ணுறோன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ எக்ஸசைஸ் பண்ணும்போது இந்த மசில் செல்ஸில் இருக்கிற கிளைக்கோஜன் ஃபஸ்ட்டு யூஸ் ஆகும். அதில் மசில் செல்ஸில் உள்ளதெல்லாம் எம்டி ஆயிடுச்சுன்னா இது வந்து டைரெக்டாக பிளட்டில் இருக்கிற குளுக்கோஸை எடுக்கும், ஃபியூவலாக மாற்றி யூஸ் பண்ணி பண்ணும்பொழுது எக்ஸசைஸ் பண்ணிகிட்டே வந்தோம் அப்படின்னு சொன்னால் blood sugar level வந்து குறையுது. இதுதான் கான்செப்ட். பட் இதில் இந்த சோலியஸ் மசில் புஷ்அப் பண்ணும்பொழுது டைரெக்டாக அது பிளட்டில் இருக்கிற அந்த குளுக்கோஸை வந்து யூஸ் பண்ணுறதுனால இம்மீடியட்டாக blood glucose level குறையுது அப்படின்னு அவங்க ரிசர்ச்சில் சொல்லியிருக்காங்க. இந்த சோலியஸ் புஷ்அப் அப்படிங்கிறது எப்படி பண்ணணும் அப்படின்னு சொன்னால், இது வந்து இன்னொரு விதத்தில் காஃப் ரைஸ்ன்னு சொல்லுவோம், ஹீல் லிஃப்ட் அப்படின்னு சொல்லுவோம், நிறைய விதத்தில் சொல்கிறாங்க. ஒரே ஒரு நிமிஷம். ஸோ எப்படி பண்ணணும் அப்படின்னு சொன்னால், உட்காந்துக்கிட்டே இது பண்ணுறதுக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் சேரில் நம்ம உட்காந்துக்கிட்டு நம்ம ஹீல்ஸ் மட்டும் இருக்கு இல்லையா, இந்த மாதிரி தூக்கிட்டு இந்த மாதிரி கீழே போகணும். ஒன், அகெயின் நல்ல, அதாவது எவ்வளோ ரேஞ்ச் ஆஃப் மோஷன் தூக்க முடியுமோ. அடுத்து டூ, அப்புறம் அப், த்ரீ, ஃபோர், ரைஸ் பண்ணணும், அப்புறம் ஃப்ளோரில் வைக்கணும். 5, 6, 7, 8, பார்க்குறவங்க எல்லாரும் பண்ணுங்க please. 9, 10. So for example நான் ஒரு 10 கவுண்ட்ஸ் பண்ணி காமிச்சிருக்கேன். ஸோ என்ன அப்படின்னா, இந்த மாதிரி இப்போ சாப்பிட்ட உடனே சிலருக்கு வந்து உடனே வந்து ஸ்பைக் ஆகும் பிளட் குளுக்கோஸில். நீங்கள் எவ்வளோதான் மெடிசன் எடுத்தீங்கன்னாலும் சாப்பிட்ட உடனே வந்து பயங்கரமாக ஸ்பைக் ஆகுறது. இம்மிடியேட்டாக உட்காந்துக்கிட்டு இந்த மாதிரி இந்த காஃப் ரைஸ் பண்ணினீங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக உங்களோட blood sugar levels வந்து 50% குறைக்கலாம். ஸோ நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். சில ஏஜ்டு பீப்புள் வீட்டிலலாம் இருப்பாங்க, சீனியர் சிட்டிசன்ஸ் நடக்க முடியாமல் இருப்பாங்க. அவங்களுக்குலாம் எப்படி குறைக்கணும் அப்படின்னு சொன்னால் இந்த மாதிரி உட்காந்துக்கிட்டே இதை ஹவர்ஸ் டுகெதர் பண்ணலாம். அதாவது 2 to 3 hours வரைக்கும் பண்ணலாம்னு அவர் சொல்லியிருக்காரு. ஸோ இந்த மாதிரி 2 to 3 hours everyday பண்ணும்பொழுது அது வந்து மெட்டபாலிசம் இன்க்ரீஸ் பண்ணி நம்மளோட பிளட் குளுக்கோஸ் லெவலை வந்து குறைக்கும். ஸோ அதனால் வீட்டில் சிலர் நடக்க முடியாமல் உட்காந்துருங்க, உங்களுக்கு இதை அட்வைஸ் பண்ணலாம். இன்னொன்று என்னென்னா, ஆஃபீஸில் வந்து செடன்டரி ஜாப் நிறைய பேர் காத்தால போனாங்கன்னா சாயந்தரம் வரைக்கும் உட்காந்துக்கிட்டே இருப்பாங்க. It leads to diabetes. So அவங்கெல்லாம் உட்காந்துக்கிட்டே அப்பப்போ கொஞ்சமாவது அட்லீஸ்ட் வந்து இந்த மாதிரி ஹீல் லிஃப்டிங் எக்ஸசைஸ் பண்ணலாம். உட்காந்துக்கிட்டு பண்ணலாம். உட்காந்துக்கிட்டு பண்ணுறது தான் இது வந்து இந்த அளவுக்கு ரிசர்ச் பண்ணி சொல்லியிருக்காங்க. ஸோ நின்றுட்டும் பண்ணலாம், உட்காந்துட்டும் பண்ணலாம். It's up to you. But while sitting இந்த மாதிரி எக்ஸசைஸ் பண்ணி நீங்கள் டிக்ரீஸ் பண்ணலாம். ஓகே, பிரயோஜனம் இது வந்து யூஸ் பண்ணி பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு. உங்களுக்கு குறைஞ்சது அப்படின்னு நீங்கள் before test, after test results கூட போடலாம். நிறைய பேருக்கு வந்து பார்த்துருக்கோம். அதனால் நீங்களும் யூஸ் பண்ணி மற்றவாளுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Okay, thank you so much for வாட்சிங் my video. Thank you.